தௌசண்ட் நைன்டீன்ல வந்த கேள்வி. ஆர் ஆரையுடைய அரைக்கோள பாத்திரத்தில் நீர் முற்றாக நிரப்பப்பட்டுள்ளது. ஓகே, அரைக்கோளம்னா இந்த இப்படி இருப்பாரு, இப்படி இதுதான் அரைக்கோளம். ஒரு சிரட்டை, தேங்காயினுடைய ஒரு சிரட்டை வடிவம் மாதிரி யோசித்தீங்கன்னா சரி, அதுதான் அரைக்கோள வடிவம். ஓகே, அரைக்கோளத்தின் கனவளவுக்குரிய சமன்பாடு முழுமையான கோளத்திற்கு நான்கின் கீழ் மூன்று ஃபைவ் ஆர் கணம் தான் சமன்பாடு. சாரி, இந்த மாதிரி அரைக்கோளத்துக்கு கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா இந்த மொத்த கனவளவை அரைவாசி, இது முழு கோளத்துக்கு இவ்வளவுனா அரைக்கோளத்துக்கு எவ்வளவு, முழு எப்படி சொல்லுவோம், ஒரு முழு வடிவத்து ஒரு முழு கேக் வந்து இருநூறு ரூபா அப்படின்னா அரைவாசி கிலோ, அரை கிலோ கேக் எவ்வளவு, அதண்ட அரை பகுதி இருநூறு ரூபாயை இரண்டால் வகுத்தால் நூறு ரூபாய் அப்படி வரும். அதே மாதிரிதான் முழு கோளத்தின் கன அளவு தரப்பட்டுள்ள அதிலிருந்து அரைக்கோளத்தின் கனவளவு கண்டுபிடிக்க அதனை அரைவாசியால் பெருக்க வேண்டும். பெருக்கும் போது சுருக்கி எடுத்தீங்கன்னா இரண்டின் கீழ் மூன்று ஃபைவ் ஆர் கணம், இரண்டின் கீழ் மூன்று ஃபைவ் ஆர் கணம் தான் இந்த அரைக்கோளத்தின் கனவளவு. இது நமக்கு தெரியும். ஓகே, என்ன செய்ய போறாங்க, இதுல இருந்து அரைக்கோளத்துல முற்றாக நீர் நிரம்பியுள்ளது. ஓகே, இதுல வந்து முற்றாக நமக்கு நீர் இருக்கு. ஓகே, உருவில் காட்டப்பட்டுள்ள அளவீடுகள் உள்ள ஒரு முக்கோண குறுக்குவெட்டை கொண்ட அரிய வடிவ கண்ணாடி பாத்திரத்தில் இந்நீர் வீணாகாதவாறு இடப்படுகின்றது. ஓகே, இந்த நீரை வந்து அரியத்துல இடுறாங்க. அரியம்னா என்னன்னா மூன்று பக்கங்களும் கண்ணாடி இருக்கும். சரியா, பாருங்க, இது ஒரு குறுக்கு வெட்டு முகம் தான் தந்திருக்கிறாங்க. சரியா, இப்படி ஒரு கண்ணாடி இருக்கும், செவ்வக வடிவ கண்ணாடி இருக்கும் இந்த சைட்லயும். சரியா, இதுவும் ஒரு கண்ணாடியா இருக்கும், கீழேயும் ஒரு செவ்வக வடிவ கண்ணாடி. மூன்று கண்ணாடிகளை இணைத்து ஒட்டும் போது உங்களுக்கு அரிய வடிவம் கிடைக்கும். அந்த அரியத்தின் குறுக்குவெட்டு பரப்பளவு நமக்கு தரப்பட்டுள்ளது. அதனை வைத்துக்கொண்டு தான் நம்ம கேள்வி செய்ய போறோம். சரி, பார்ப்போம். இப்படித்தான் அந்த அரியத்தின் குறுக்குவெட்டு பரப்பளவு தந்திருக்கிறாங்க. சரியா, இதற்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு அரிய வடிவத்தை வரைந்து கொள்வோம். சரியா, அரியத்தை நிலைக்குத்தான் நிறுத்தி வைக்கிறோம். சரியா, அந்த மாதிரி யோசித்தீங்கன்னா சரி. இந்த மாதிரி இதுதான் அரிய வடிவம். சரி, அரிய வடிவம் இருக்கு. இந்த அரிய வடிவத்தின் ஆஹ் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த பக்கம் நான்கு சென்டிமீட்டர்னு தந்திருக்கிறாங்க. அடுத்து இந்த பக்கம் ஆறு சென்டிமீட்டர்னு தந்திருக்காங்க. செங்கோணம். அடுத்து இந்த முழுமையான நீர், இதுல இருக்கிற முழுமையான நீர், அப்ப இதன் கனவளவுக்கு சமனான அளவு இதுல நீர் இருக்குமா? இது ஒரு சிரட்டைன்னு எடுத்தீங்கன்னா அந்த சிரட்டை முழுமையாக நீர் இருக்கு. ஆகவே இதன் முழுமையான கனவளவுக்கு சமனான அளவு நீர் இதுல இருக்கு. அந்த நீரை கொண்டு வந்து இங்க நம்ம ஊற்ற போறோம். அந்த நீரை கொண்டு வந்து இதுல ஊற்றும் போது அது வந்து சரியா முழுமையாக நிரம்பிட்டா அதெல்லாம் நமக்கு தெரியாது. பத்து சென்டிமீட்டருக்கு நிரம்பி இருக்கு. ஓகே, இதுதான் நம்ம பத்து சென்டிமீட்டர்னு எடுத்தோம்னா பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு இதுல நீர் நிரப்பப்பட்டுள்ளது. சரியா, பத்து சென்டிமீட்டருக்கு நீர் நிரம்பிருச்சு. இதுல இருக்க தண்ணீரை கொண்டு வந்து அங்க ஊற்றும் போது பத்து சென்டிமீட்டருக்கு நிரம்பியுள்ளது. அரைக்கோள படிவு பாத்திரத்தின் ஆறை ஆறு என கொண்டு ஆர் சமன் இவ்வளவு நூற்றி எண்பதின் கனமூலம் நூற்றி எண்பதின் கீழ் பை என காட்டுக, அதுதான் கேட்டிருக்கிறாங்க. ஓகே, இதுல நம்ம எடுக்க வேண்டிய விஷயம் மிகவுமே இலகுவானது. டூ தௌசண்ட் எயிட்டீனை விட நைன்டீன் கேள்வி டிரெக்ட் ஆனது. இந்த கனவளவையும் சரியா இந்த அரியத்துல இருக்க கனவளவையும் சமப்படுத்தணும். இதுல இருக்க தண்ணீர் இங்கே ஊற்றும் போது இவ்வளவுக்கு அது நிறைந்திருக்கு தானே. ஆகவே ரெண்டு கனவளவுகளையும் சமப்படுத்த போறோம். அதுதான் இங்க நம்ம செய்ய வேண்டிய விடயம். சரியா? சரி, அதற்குரிய சமன்பாடுகள் இந்த இடத்துல நம்ம எழுதுவோம். சரியா? என்ன செய்ய போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உருளையின் கனவளவு நமக்கு எவ்வளவு, சாரி கோளத்தின் கனவளவு, கோளத்தின் கனவளவு, கோள கனவளவு சமனாக இருக்கும். அந்த கோளத்தின் கனவளவுல இருக்கிற நீரை தானே கொண்டு வந்து நம்ம அரியத்துல ஊற்றி நிரப்புறோம். ஆகவே அப்ப அந்த கனவளவு சமனா இருக்குமா இல்லையா? அந்த எடுகோள் தான் நம்ம இங்க எடுக்கணும். சரியா? இந்த சைட்ல இது வந்து பத்து சென்டிமீட்டர் உயரத்துக்கு நிரம்பி இருக்கு. ஓகே, இந்த கோளத்தின் கனவளவு எதற்கு சமனா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரியத்தின் கனவளவு. இந்த சைட்ல எழுதுவோம். இதுல இருக்க இந்த அரியத்துல நீர் நிரம்பிட்டோம் தானே, இந்த அரியத்தின் கனவளவு தற்போதைக்கு பார்த்தோம்னா இந்த அரியத்தின் கனவளவு கோளத்தின் கனவளவுக்கு சமனாக இருக்கும். கோள கனவளவு. சரி, அரியத்தின் கனவளவுக்கு என்ன சமன்பாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா குறுக்குவெட்டு பரப்பளவு தர உயரம். அரியம், ஆஹ் அப்புறமா நம்ம டூ தௌசண்ட் எயிட்டீன்ல செவ்வட்ட உருளை பார்த்தோம் தானே, அந்த மாதிரி இங்க வந்து இது வந்து ஒரு முக்கோண முகத்தை கொண்ட ஒரு அரியம். சரியா? உருளை மாதிரியே தான் உயரமும் இருக்கும். எந்த இடத்துல நீங்க இதை வெட்டி பாத்தீங்கன்னாலும் முக்கோண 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 வடிவமா உங்களுக்கு தெரியும். அதுதான் அரியம். சரியா? அரியத்தின் கனவளவுக்குரிய சமன்பாடு குறுக்கு வெட்டு பரப்பளவு தர உயரம். இதன் எந்த குறுக்கு வெட்டை நீங்க வெட்டி பார்த்தாலும் முக்கோண வடிவம் தெரியுமா? ஆகவே முக்கோணத்தின் பரப்பளவு, முக்கோணத்தின் பரப்பளவை உயரத்தால் பெருக்க வேண்டும். முக்கோணத்தின் பரப்பளவுக்குரிய சமன்பாடு பாத்தீங்கன்னா அரை தர, சரியா, அரை தர அடி எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஆறு. சரியா? அடி ஆறு தர செங்குத்து உயரம், அரை தர அடி தர செங்குத்து உயரம். அதுதான் முக்கோணியின் பரப்பளவுக்குரிய சமன்பாடு. அந்த முக்கோண பரப்பளவு மாதிரி இங்க பாருங்க, எந்த இடத்துல இந்த பத்து சென்டிமீட்டருக்குள்ள நீங்க எந்த இடத்துல இடைவெட்டினாலும் உங்களுக்கு முக்கோண பரப்பளவுகள் கிடைக்கும். ஆகவே உயரத்தால பெருக்கணும். குறுக்கு வெட்டின் பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டோம். சரியா? முக்கோண பரப்பளவு இதனை இதனுடைய இந்த உருளையினுடைய என்னத்தால உயரத்தால பெருக்க போறோம். உருளையின் உயரத்தால பெருக்க போறோம். குறுக்குவெட்டு பரப்பளவை உயரத்தால் பெருக்கும் போது அது வந்து கோளத்தின் கனவளவுக்கு சமனா இருக்கும். கோளத்தின் கன அளவு டிரெக்டா கண்டுபிடிச்சிடலாம். முழுமையான கோளத்தின் கன அளவு பேப்பர்லயே தந்திருப்பாங்க. அப்ப அரை கோளத்தின் கன அளவுனா அதண்ட அரைவாசி. அது வந்து இரண்டின் கீழ் மூன்று ஃபைவ் ஆர் கணம், ஃபைவ் ஆர் கணம். ஃபைவ்க்கு எல்லாம் பெருமானம்லாம் பிரதியிட்டக்கூடாது, சரியா? ஏன்னா பாத்தீங்கன்னா உங்களுடைய இறுதி விடையில வந்து ஃபைவ் என்ற பெருமானம் தந்திருக்கிறாங்க. ஆகவே ஃபைவை நம்ம அப்படியே வைத்துக் கொண்டோம்னா சரி, சுருக்க தேவையில்லை. சரி, இப்போ இதை சுருக்கி இதற்குரிய விடைகளை பார்ப்போம். ஆஹ் ரெண்டையும் நான்கையும் சுருக்குனீங்கன்னா இந்த இடத்துல இரண்டுன்னு வரும். இரண்டு சாரி ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, பன்னிரெண்டு பத்தால பெருக்குனீங்கன்னா நூற்றி இருபது. பன்னிரெண்டு பத்தால பெருக்கும் போது நூற்றி இருபது. அது சமனா இருக்கும் இரண்டின் கீழ் மூன்று ஃபைவ் ஆர் கணம். இரண்டின் கீழ் மூன்று ஃபைவ் ஆர் கணத்துக்கு சமனா இருக்கும். அடுத்தது என்ன செய்ய போறோம்? இங்க வந்து மூன்று வகுக்கப்பட்டிருக்கா, ஃபைவ் ஆர் கணத்தால மூன்று வகுக்கப்பட்டிருக்கு. ஆகவே அந்த மூன்று வந்து குறுக்க கொண்டு போய் பெருக்குவோம். நூற்றி இருபதை மூன்றால் பெருக்கும் போது முன்னூற்றி அறுபதுன்னு வரும். முன்னூற்றி அறுபது தான் இரண்டு ஃபைவ் ஆர் கணத்துக்கு சமன். இரண்டு ஃபைவ் ஆர் கணத்துக்கு முன்னூற்றி அறுபது சமனா இருக்கு. இதற்கு அடுத்தபடியா நம்ம என்ன செய்ய போறோம்? இந்த இடத்துல எழுதி காட்டுறேன். முன்னூற்றி அறுபது இரண்டு ஃபைவ் ஆர் கணம். சரி, இந்த இடத்துல எழுதுறேன். முன்னூற்றி அறுபது சமன் இரண்டு ஃபைவ் ஆர் கணம். ஆர் தான் நமக்கு கண்டுபிடிக்கணும், சரியா? ஆகவே ஆர் கணத்தை அப்படியே வைத்துக்கொள்ளும். ஆர் கணம் அப்படியே இருக்கா. ஆர் கணத்தோட இரண்டு ஃபைவ் வந்து பெருக்கப்பட்டுள்ளது. ஆகவே அந்த இரண்டு ஃபைவ் என்ன செய்வோம்? அந்த பக்கமாக கொண்டு போய் வகுத்துருவோம். முன்னூற்றி அறுபதை இரண்டு ஃபையால வகுக்கணும். இரண்டு ஃபையால வகுக்கும் போது இதுல சுருக்கக்கூடிய பெருமானங்களை சுருக்கிடுவோம். முன்னூற்றி அறுபதையும் ரெண்டையும் சுருக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, நூற்றி எண்பது தடவை முன்னூற்றி இருபது, நூற்றி இருபது நூற்றி எண்பது தடவை இரண்டு முன்னூற்றி அறுபது. ஆகவே இங்க வந்து நம்ம ஆர் கணம், ஆர் கணத்தை இந்த பக்கம் எழுதி கொள்றேன். ஆர் கணம் வந்து நூற்றி எண்பதின் கீழ் ஃபைவ்க்கு சமனா இருக்கு. ஆர் கணம் வந்து நூற்றி எண்பதின் கீழ் ஃபைவ்க்கு சமனா இருக்கு. இதுல இருந்து ஆறினுடைய பெருமானம் கண்டுபிடிக்க போறோம். ஆர் கணத்துக்குரிய பெருமானம் கண்டுபிடிச்சிட்டோம் தானே? எப்படி கண்டுபிடிச்சோம்? திரும்ப ஒரு முறை பார்ப்போம். ஆர் கணத்தின் பெருமானம் எவ்வாறு கண்டுபிடித்தோம் அப்படின்றதை இன்னொரு முறை பார்ப்போம். நூற்றி எண்பது, இங்க முன்னூற்றி அறுபது, அதை வந்து இங்க பெருக்கப்பட்டிருக்கு ரெண்டு பை. ஆர் கணத்தால ரெண்டு ஃபைவ் பெருக்கப்பட்டிருக்கா. சமன்பாட்டுக்கு எதிர்க்க பக்கமா கொண்டு போய் வகுக்கும் போது முன்னூற்றி அறுபதை இரண்டு ஃபையால வகுக்கிறோம். ஆகவே ஆர் கணம் சமன், ஆர் கணத்தை இந்த பக்கம் எடுத்து எழுதுற, நூற்றி எண்பதின் கீழ் ஃபைவ், நூற்றி எண்பதின் கீழ் ஃபைவ். ஓகே, இதிலிருந்து ஆறின் பெருமானம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா, ஆர் நான் சொன்னேன் சமன்பாட்டுக்கு இந்த பக்கமா வர்க்கம் இருந்தா அதை அந்த பக்கமா கொண்டு போய் வர்க்க மூலம்னு எழுதிடுவோம். வர்க்க மூலம் டிரெக்டா எழுதிடலாம். அந்த மாதிரி சமன்பாட்டுக்கு இந்த பக்கமா ஆறுக்கு கணம் தானே இருக்கு, கணத்தை அந்த பக்கமா கொண்டு போகும்போது நூற்றி எண்பதின் கீழ் பை அப்படியே இருப்பாங்க. சரி, அதுல எந்த மாற்றமுமே இருக்காது. நூற்றி எண்பதின் கீழ் பை வந்து அவ்வாறே இருக்கும். கணத்தை நம்ம சமன்பாடுக்கு எதிர்பக்கமா கொண்டு போது அது வர்க்க மூலம் மாதிரி ஒரு அடையாளம் போட்டு இந்த இந்த இடைவெளிக்குள்ள மூன்று அப்படின்றத எழுதணும். இடைவெளிக்குள்ள சிறியதாக மூன்று அப்படின்னு நீங்க எழுதி காட்டணும். மூன்று. ஏன் அந்த மூன்று எழுதுறோம் அப்படின்னா, வர்க்க மூலம்னா டிரெக்டா நம்ம எழுதிருவோம். இந்த அடையாளம் குறிக்கிறது பாருங்க, இந்த இடத்துல இந்த அடையாளம் குறிக்கிறது வந்து வர்க்க மூலம். இப்ப கணத்துக்குன்னு தனியா வேற எந்த மூலமும் இல்ல. அதே வர்க்க மூலம் அடையாளத்துக்குள்ள மூன்று, இந்த இந்த சிறிய இந்த வி வடிவம் வருதானே, அதுக்குள்ள மூன்றுன்னு குறித்து காட்டுனீங்கன்னா கணத்தை அந்த பக்கமா கொண்டு போய் கண மூலமாக மாற்றிருக்கிறோம். இங்க பாருங்க, சமன்பாடுல தந்திருக்கிறாங்க. ஆர் கணம் இந்த பெருமானம்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா அதுல இருந்து ஆறினுடைய பெருமானம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா கணமூலம். கணம் அந்த பக்கமா கொண்டுட்டு போனீங்கன்னா வர்க்கமூல அடையாளம் மாதிரியே போட்டுட்டு அந்த சிறிய இடைவெளிக்குள்ள மூன்றுன்ற இலக்கத்தை எழுதி விட்டீங்கன்னா கணமூலம் கண்டுபிடிக்கலாம். இவ்வாறுதான் இந்த கேள்விக்குரிய விடை செய்ய வேண்டும்.